இப்ப கூட நீ எனக்கு பிடிக்கலன்னு நீ சொல்ல மாட்டேன்ற, எங்க அம்மாவுக்கு பிடிக்கலன்னு ஏதோ ஸ்கூல் பசங்க மாதிரி காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்க. ஊர்ல அவன் சின்சியரா காதலிக்க ஆள் இல்லைன்னு தம்மு தண்ணின்னு தாடி வளர்த்துன்னு சுத்திட்டு இருக்கானுங்க. நீ என்னடானா இப்படி உன்னையே சுத்தி சுத்தி வந்து சின்சியரா லவ் பண்ற பொண்ணோட மதிப்பு தெரியாம பேசிட்டு இருக்க. மச்சி, இவ்வளவு தூரம் வர பொண்ணுக்காக நீ நிக்கணும்டா.
மச்சான் அம்மா அப்பா அவன்டா அவங்க.
டேய் போடா, சும்மா எங்க அம்மா எங்க அம்மான்னு அதையே சொல்லிட்டு இருக்காத. நீ என்னமோ பண்ணு, இங்க பார். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அதுக்கு நீ தான் முழு காரணம்.
ஏய், என்ன கலாய்கிறியா? நான் பண்ற காரணம் நான் என்னடா பண்ண? நான் தான் தெளிவா சொல்லிட்டேன்னு இதெல்லாம் பிடிக்காதுன்னு. அப்புறம் மறுபடியும் என்னையான்னு காரணம் சொல்லு, புரிஞ்சுக்கோடா.
டேய், அதை தாண்டி நீ வந்து தாலி கட்டினாதான் அது மணமேடை, இல்லைன்னா அது தூக்கு மேடைன்னு அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல. அதை பத்தி கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
டேய், நீ அவளை பத்தி
தம்பி, அலமாதிக்கு ஆட்டோ வருமா?
ஆ ஏறுங்க, ஆட்டோல ஏறுங்க.
ஆ வாமா.
டேய் இங்க பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். போ தள்ளு.